அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. இன்றைக்கி சூப்பரான மலாய் சிக்கன் செய்ய போகிறேன். செய்முறையை பார்த்துருவோம். இதுக்கு வந்து மீடியமான தக்காளி 3, வெங்காயம் 3 மீடியமான வெங்காயம், பச்சை மிளகா, புதினா மல்லி. இதுக்கு பாதாம் 10 எடுத்திருக்கேன். அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். கசகசா 1 டீஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சு இதில் போட்டிருக்கேன். நல்லா பட்டு போல் நைஸாக அரைச்சிட்டு வந்துன்னு அடுப்பை ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். ஆயில் வந்து ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். இதுக்கு வந்து பிரியாணி இலை 2, கிராம்பு வந்து ஒரு 3, ஏலக்காய் 3, பட்டை சின்ன சைஸாக ஒரு 3 போட்டுக்கின்னு. போட்டுட்டு நம்ம வெங்காயத்தை வந்து வதக்கிறதுக்கு வெங்காயம் 3 வெங்காயம் இதுக்கு கட் பண்ணியிருக்கேன், மீடியமான வெங்காயம் போட்டு நம்ம வந்து வதக்கி விடுன்னு. பச்சை மிளகாய் 3 போட்டிருக்கேன். போட்டு புதினா மல்லியும் சேர்த்து நம்ம வாசனைக்காக கொஞ்சம் புதினா மல்லியும் போட்டு வதக்கி விட்டுக்கணும். இது இந்த மலாய் சிக்கன் வந்து கீ ரைஸோடு சாப்பிட சூப்பராக இருக்கும். இது வந்து குருமா பதத்துக்கு இது கெட்டித்தன்மையாக தான் இருக்குன்னு. இதுக்கு வந்து நெய்யும் ஆயிலும் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். இதை நல்லா வதக்கி விட்டுக்கின்னு. வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து அடுத்தது தக்காளி சேர்க்க போகிறோம். இது வதங்கிறதுக்காக நான் மூடியை திருப்பி போடுவேன், குக்கர் மூடியை. நீங்கள் சில்வர் மூடியாக இருந்தால் கூட சில்வர் மூடியை போட்டுக்கலாம். இல்லை குக்கர் விசில் இல்லாமல் கூட நீங்கள் குக்கரை சாதாரணமாக கூட மூடலாம். நான் திருப்பி மட்டும் போட்டு குயிக்காக வேகும் அப்படிங்கிறதுக்காக இப்படி போட்டேன். இப்போ தக்காளியை சேர்த்துட்டு வதங்கிறதுக்காக நான் திருப்பி போடுவேன். இதுக்கு மசாலா வந்து மசாலா கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொடுக்கணும். அது வந்து நான் மறந்துட்டேன், பிறகு தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொடுத்தேன். இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 1 கிலோ சிக்கனுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கின்னு. சேர்த்துட்டு இப்போ நான் அந்த மூடி போட்டு எடுத்திருக்கேன். ஒரு பாதி பதத்துக்கு வெங்காயமும் தக்காளியும் வதங்கி வந்துருச்சு. தயிர் வந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ மசாலா வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கரம் மசாலா 1 டீஸ்பூன், மல்லித்தூள் மிளகு ஜீரகம் போட்ட மல்லித்தூள் வந்து 3 டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இப்போ வந்து நீங்கள் வந்து தனித்தனியாக போடுறீங்கன்னாக்கா அந்த அளவு வந்து கரெக்ட் பண்ணிக்கங்க. மிளகு ஜீரகம்லாம் போட்டதுனால நான் 3 டீஸ்பூன் போட்டேன். நீங்கள் வந்து எல்லாத்துலேயும் வந்து ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு அரை டீஸ்பூன் ஜீரகம், மிளகு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் மட்டும் ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கலாம் தனித்தனியாக இருந்துச்சுனாக்கா. நான் மூடியை திருப்பி போட்டு இந்த மசாலாவை கொடுத்துட்டு அடுத்தது சிக்கன் சேர்க்க போகிறோம். இதை நல்லா வதங்கி நம்ம குக்கரில் தான் விசில் விட போகிறோம். நல்லா வந்து குழவா வந்து வெந்து வந்துடும். இந்த தக்காளிலாம் பாதி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ சிக்கன் வந்து மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 1 கிலோ அளவுக்கு நல்லா மசாலாலாம் படுற அளவுக்கு நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து அந்த சிக்கனில் படுற அளவுக்கு மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம வதக்கி விடணும். வதக்கி விட்டுட்டு நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துட்டு அடுத்தது பாதாம், தேங்காய், கசகசாலாம் அரைச்சதை நம்ம அந்த விழுதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். இதுக்கு தண்ணி வந்து ஜாஸ்தியாகிடக்கூடாது, கெட்டித்தன்மையாக தான் இருக்குன்னு. நம்ம தேங்காய் விழுதை போட்டுட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு அந்த மிக்சி ஜார்லேயே வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம அதை ஊற்றிக்கணும் அந்த தண்ணியை. அனைவரும் வந்து லைக் பண்ணாமல் கமெண்ட் போடுறீங்க. எனக்கு வந்து லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் போடுங்க, அப்போ தான் எனது வீடியோவுக்கு யூஸாக இருக்கும். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அனைவரும் லைக் பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த விழுதை சேர்த்துட்டு நான் இப்போ வந்து நம்ம மிக்ஸ் இப்போ தான் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் சேர்க்குறேன், மறந்ததுனால. அதனால் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. இப்போ நம்ம வந்து விசில் வந்து மூடியை போட்டு நம்ம ஒரு 2 விசில் விட்டால் போதும், அவ்வளோதான். நம்ம ஆஃப் பண்ணிடணும் அடுப்பை. விசில்லாம் போனோன்னு தான் நம்ம வந்து திறந்து பார்க்கணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி 2 விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். இது சூப்பராக இருக்கும் இந்த மலாய் சிக்கன், அருமையாக இருக்கும். நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இப்போ வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நான் மூடி போட்டு 2 விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோ தாங்க, மலாய் சிக்கன் ரெடி ஆகிட்டாங்க. இப்போ வந்து விசில் 2 விசில் வந்துடுச்சு. ப்ரெஷர்லாம் போனோன்னே நம்ம திறந்து பார்ப்போம். சூப்பரான மலாய் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. அனைவரும் சாப்பிட வாங்க. சூப்பரான மலாய் சிக்கன் ரெடியாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். பபாய்.